Hi friends, welcome to my channel. கோடை காலத்தில் நாள்தோறும் சூரியன் சுட்டெரித்து வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நாம் மறந்தும் கூட செய்யக்கூடாத 12 தவறுகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். கோடை காலத்தில் வியர்வையை உறிஞ்சும் பருத்தி ஆடைகளை மட்டுமே அணிய வேண்டும். நைலான் சிந்தட்டிக் உடைகள் அணிந்தால் உடலில் வியர்வை சுரப்பது அதிகமாகி அவதிக்கு உள்ளாக நேரிடும். வெளியில் சென்றுவிட்டு வந்ததும் வியர்க்கிறதே என்று உடனே குளிக்க செல்லக்கூடாது. ஃபேனை போட்டு 10 நிமிடம் நன்றாக வியர்வையை போக்கிவிட்டு தான் குளிக்க செல்ல வேண்டும். சிலர் வெயிலில் அலைந்துவிட்டு வந்ததும் ஃப்ரிட்ஜை திறந்து மடக்கு மடக்கு என்று ஐஸ் வாட்டர் குடிப்பார்கள். அதுவும் தவறு. 5 நிமிடம் கழித்து சாதாரண நீர் அருந்த வேண்டும். இல்லையென்றால் ஜில்லென்ற மண்பானை தண்ணீர் அருந்தலாம். சிலர் கடைகளில் விற்கும் ஃப்ரூட் ஜூஸ் குடிப்பார்கள். அந்த தண்ணீர் சுத்தமானதா என்று தெரியாது. மேலும் ஐஸ் கட்டிகள் போட்டு குடிக்கும்போது அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். பழங்களாக சாப்பிடுவதே சிறந்தது. அப்போதுதான் நார்ச்சத்து உடலுக்கு கிடைக்கும். தள்ளுவண்டி கடைகளில் கம்மங்கூழ், ராகி கூழ், மோர் போன்றவை அருந்தலாம். குளித்துவிட்டு உடலை நன்றாக துவட்ட வேண்டும். சிலர் வெயில் காலத்தில் உடலை துவட்டாமல் அப்படியே உடை அணிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு சரும நோய்களும் பூஞ்சை தொற்றுகளும் ஏற்படும். சிலர் உள்ளாடைகளை வீட்டிற்குள்ளேயே வெயில் படாத இடத்தில் உலர வைப்பார்கள். இது மிகவும் தவறு. உள்ளாடைகளை எப்போதும் நன்றாக சுளீர் என்று வெயிலடிக்கும் இடத்தில்தான் போட வேண்டும். வெயில் ஒரு சிறந்த கிருமி நாசினி. அது உள்ளாடையில் உள்ள கிருமிகளை அழித்துவிடும். மசாலா நிறைந்த காரமான உணவுகளை உண்ணக்கூடாது. அது இன்னும் அதிகமாக வியர்வை தோன்ற வழிவகுக்கும். அசைவ உணவுகளை சிலர் கோடை காலத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள். இது சரியாக ஜீரணமாகாமல் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளான புடலங்காய், பீக்கங்காய், சுரைக்காய் போன்றவற்றை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கோடையில் அடிக்கடி குடும்பத்தினருடன் சிலர் வெளியில் செல்வார்கள். சுட்டெரிக்கும் வெயிலில் ஊர் சுற்றுவது உடலுக்கு கேடு. எனவே நன்றாக திட்டமிட்டு வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் இருமுறையோ வெளியில் செல்வது நலம். 60 வயதிற்கு மேற்பட்டவர்களை காலை 10 மணிக்கு மேல் வெளியில் கடைக்கோ அல்லது வேறு பணிகளுக்கோ அனுப்பக்கூடாது. நடந்து செல்லும் போது எப்போதும் குடை அல்லது தொப்பி அணிந்து செல்வது நலம். பிள்ளைகளை காலை 10 மணிக்குள்ளாகவும் மாலை 5 மணிக்கு மேலும் சற்று வானிலை குளிர்ந்ததாக இருக்கும் நேரத்தில் மட்டுமே வெளியில் விளையாட அனுமதிக்க வேண்டும். போதுமான அளவு நீர் பருகுவது அவசியம். இல்லையென்றால் சிறுநீரகத்தில் கல் வர வாய்ப்பு ஏற்படுத்திவிடும். குறிப்பாக பெரியவர்களும் குழந்தைகளும் சரியான அளவு நீர் பருகுகிறார்களா என்று கண்காணிக்க வேண்டும். கோடை காலத்தில் அதிக அளவில் மாம்பழங்களும் பலாப்பழங்களும் உண்ணுவது வயிற்றுப்போக்கு மற்றும் சூடு சம்பந்தமான நோய்களுக்கு வழிவகுக்கும். எனவே அளவாக அவற்றை எடுத்துக்கொள்வது அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.